2001 ஜூன் 1 அன்று நேபாள மன்னரின் இல்லமான நாராயண்ஹிட்டி அரண்மனையின் திரிபுவன் சதனில் ஒரு விருந்து நடைபெறவிருந்தது. அங்கு மன்னர் பிரேந்திராவின் தாயார் ஓர்மன் மற்றும் முன்னாள் நேபாள மன்னர் மகேந்திராவின் இரண்டாவது மனைவி ரத்னாதேவி வசித்து வந்தனர். அன்று இரவு 7:15 மணிக்கு இளவரசர் திபேந்திரா தனது ADC major Gajendra போஹ்ராவுடன் பில்லியர்ட்ஸ் அறைக்கு வந்தார். அங்கு முதலில் வந்தவர் மன்னர் பிரேந்திராவின் மைத்துனரும் இந்தியாவைச் சேர்ந்த சுர்குஜாவின் இளவரசருமான மகேஸ்வர் குமார் சிங். பில்லியர்ட்ஸ் அறைக்குள் வந்தபோது இளவரசர் திபேந்திரா சில நிமிடங்களில் மகாராணி ஐஸ்வர்யா மற்றும் மன்னர் பிரேந்திராவின் மூன்று சகோதரிகளான இளவரசி ஷோபா, சாந்தி, சாரதா ஆகியோரும் அங்கு வந்தனர். இரவு 7:40 மணியளவில் திபேந்திராவின் உறவினர் பராஸ் தனது தாய் இளவரசி கோமல், சகோதரி பிரேர்னா மற்றும் மனைவி ஹிமானியுடன் அங்கு வந்தார். மன்னர் பிரேந்திரா ஒரு பத்திரிகையின் ஆசிரியரான மாதவ் ரிமலுக்கு நேர்காணல் கொடுத்துக் கொண்டிருந்ததால் அவர் வருவதற்கு சற்று தாமதமானது. இதற்கிடையில் மன்னரின் தாயார் அங்கு வந்தார். பில்லியர்ட்ஸ் அறைக்கு அடுத்துள்ள அறைக்குள் சென்று சோபாவில் அமர்ந்தார். சில நிமிடங்களில் பில்லியர்ட்ஸ் அறையின் கதவு திறந்து மன்னர் பிரேந்திரா உள்ளே நுழைந்தார். திபேந்திரா திடீரென போதையில் இருந்ததை அங்கிருந்தோர் கவனித்தனர். அவரது நாக்கு தடுமாறிக் கொண்டிருந்தது. அவரால் நிற்க முடியவில்லை. சில நிமிடங்களில் அவர் சரிந்து விழுந்தார். அப்போது இரவு 8:30 மணி. பராஸ், ராஜ்குமார் நிராஜன், மருத்துவர் ராஜீவ் ஷாஹி ஆகியோர் திபேந்திராவை கைகளையும் கால்களையும் பிடித்து தூக்கி அவரது படுக்கையறைக்கு கொண்டு சென்றனர். அவரை தரையில் விரிக்கப்பட்ட மெத்தையில் படுக்க வைத்து படுக்கையறை விளக்குகளை அணைத்துவிட்டு மீண்டும் விருந்துக்கு திரும்பினர். படுக்கையறையில் தனியாக இருந்த திபேந்திரா குளியலறைக்குச் சென்று வாந்தி எடுத்தார். பின்னர் அவர் ஒரு வீரரின் சீருடையை அணிந்து கொண்டு பில்லியர்ட்ஸ் அறையை நோக்கிச் சென்றார். பில்லியர்ட்ஸ் அறையின் நடுவில் சில பெண்கள் பேசிக் கொண்டிருந்தனர். திடீரென அவர்களின் கண்கள் இராணுவ சீருடையில் இருந்த இளவரசர் திபேந்திராவின் மீது விழுந்தது. அந்த நேரத்தில் திபேந்திரா தனது தந்தையை பார்த்தார். அடுத்த கணத்தில் அவர் தனது வலது கையில் இருந்த ஜெர்மனியில் தயாரிக்கப்பட்ட AB5K என்ற துப்பாக்கியை இயக்கினார். அதிலிருந்து பாய்ந்த பல தோட்டாக்கள் கூரையை தாக்கின. விருந்தினர்கள் அனைவரும் சில நொடிகள் அசையாமல் நின்றனர். திபேந்திரா ஏதோ விளையாடுகிறார் என்றும் துப்பாக்கி தற்செயலாக சுட்டுவிட்டதாகவே அவர்கள் நினைத்தனர். நேபாள மன்னர் திபேந்திராவை நோக்கி நகர்ந்தார். ஒரு வார்த்தை கூட பேசாமல் திபேந்திரா பிரேந்திராவை 3 முறை சுட்டார். திபேந்திரா திரும்பி பில்லியர்ட்ஸ் அறையை விட்டு வெளியேறி தோட்டத்தை நோக்கி நடந்தார். திபேந்திராவால் சுடப்பட்ட தோட்டா மன்னர் பிரேந்திராவின் கழுத்தின் வலது பக்கத்தில் பட்டதை அங்கிருந்தோர் 3 வினாடிகளுக்கு பிறகு உணர்ந்தனர். மன்னர் அதிர்ச்சியில் இருந்தார். அவர் மெதுவாக கீழே விழுவதை நாங்கள் பார்த்தோம், கேட்கி சிஸ்டர் கூறினார். இதற்கிடையில் நேபாள மன்னரின் மருமகனான கேப்டன் ராஜீவ் ஷாஹி தனது கோட்டை கழற்றி மன்னரின் கழுத்தில் சுற்றி இரத்தப்போக்கை நிறுத்தினார். பிரேந்திரா இன்னும் சுயநினைவை இழந்துவிடவில்லை. அவர் தனது மற்றொரு காயத்தை காட்டி, ராஜீவ், வயிற்றிலும் உள்ளது என்றார். பின்னர் மன்னர் பிரேந்திரா தலையை உயர்த்த முயன்று, நீ என்ன செய்தாய் என்பதே அவரது கடைசி வார்த்தைகளாகும். அதே நேரத்தில் திபேந்திரா மீண்டும் அறைக்குள் வந்தார். அப்போது அவர் கையில் ஒரு M16 துப்பாக்கி இருந்தது.
திபேந்திரா மன்னர் பிரேந்திராவை ஏன் சுட்டார் என்ற கேள்வியை திபேந்திராவின் நண்பர் கேட்கி கேட்டபோது, திபேந்திரா தனது பாட்டிக்கும் அம்மாவுக்கும் பிடிக்காத ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள விரும்பினார். அவர் செலவழிக்க விரும்பிய அளவு பணம் அவருக்கு கிடைக்கவில்லை. திபேந்திரா தனக்கு பிடித்த பெண்ணை திருமணம் செய்து கொள்வதை தடுப்பது மிகவும் கடினம் என்பதை ராணி ஐஸ்வர்யா புரிந்து கொண்டார். எனவே திபேந்திரா தனது பெற்றோரின் பேச்சை கேட்கவில்லை என்றால் அவரது அரச பட்டம் பறிக்கப்படும் என்று திபேந்திராவிடம் தெளிவாக விரித்தனர். இந்த சூழ்நிலையில் திபேந்திரா மிகவும் ஏமாற்றமடைந்தார். அவரது மனநிலையும் குழப்பத்தில் இருந்தது. அந்த சமயத்தில் பிரேந்திராவின் இளைய சகோதரர் தீரேந்திரா ஷா திபேந்திராவை தடுத்து நிறுத்தி, இதுவரை நடந்தது போதும், உன்னுடைய துப்பாக்கியை கொடுக்க என்றாரும் திபேந்திராவை நோக்கியும் சுட்டார். இதை கேட்ட திபேந்திரா முற்றிலும் நிலை தடுமாறி அனைவரையும் நோக்கி சுட ஆரம்பித்தார். எல்லோரும் சோஃபாவுக்கு பின்னால் ஒளிந்து கொள்ளுமாறு ராஜ்குமார் பராஸ் கூச்சலிட்டார். கேட்கி சிஸ்டருக்கு துப்பாக்கி குண்டு பாய்ந்து காயமடைந்தது. கேட்கியின் தலையும் முடியும் இரத்தமாக இருந்ததால் அவர் இறந்துவிட்டார் என்று திபேந்திரா நினைத்துக் கொண்டார். ஒரு தோட்டா மன்னர் ஞானேந்திராவின் மனைவியின் நுரையீரலுக்குள் துளைத்துச் சென்றது. பிரயேந்திராவின் தலைக்கு உள்ளே ஒரு தோட்டா பாய்ந்தது. ரத்தம் தோய்ந்த அவரது தலையம்பிலும் மனைவியும் கீழே விழுந்தன. அவர் அப்படியே கீழே விழுந்தார். காயமடைந்த தனது தந்தையை திபேந்திரா எத்திய காட்சியை கேட்கி சிஸ்டர் இன்னும் மறக்கவில்லை.
அதை நினைவுகூர்ந்த கெட்கி சிஸ்டர், கிட்டத்தட்ட இறந்துவிட்ட தன் தந்தையை திபேந்திரா உதைத்த காட்சி என் மனதில் என்றும் மறையாமல் பதிந்துவிட்டது. தன் தந்தை உயிருடன் இருக்கிறாரா அல்லது இறந்துவிட்டாரா என்பதை திபேந்திரா அறிய விரும்பினார். எந்த ஒரு கலாச்சாரத்திலும் இறந்தவர்கள் மரியாதையாக நடத்தப்படுகின்றனர். ஆனால் தன் தந்தையை திபேந்திரா சுட்டதை விட அவரை எட்டி உதைத்ததுதான் என்னை இன்னும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது என்றார். நாராயண்கிட்டி அரண்மனையில் உள்ள திரிபுவன் பவனில் நேபாளத்தின் மன்னர் மற்றும் அரச குடும்பத்தை சேர்ந்த 12 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் சிலர் காயமடைந்தனர். இந்த துப்பாக்கிச் சூடு 3 முதல் 4 நிமிடங்களில் முடிந்துவிட்டது. இதனிடையே பில்லியர்ட்ஸ் அறையிலிருந்து திபேந்திரா மீண்டும் வெளியேறி தோட்டத்திற்குள் நடந்தார். அவரின் பின்னாலேயே ராணி ஐஸ்வர்யா ஓடினார். இளவரசர் நிரஞ்சனும் அவரை பின்தொடர்ந்தார். அதன் பின் இருமுறை துப்பாக்கிச் சுடும் சத்தம் கேட்டது. ராணி திபேந்திரா அறைக்குச் செல்லும் படிக்கட்டுகளில் ஏற முயற்சித்தார். அவர் நேபாளி மொழியில் சத்தமாக கத்தினார். அவருடைய தலைக்குள் தோட்டா ஊடுருவிய போது அவர் 7 படிக்கட்டுகளை கூட ஏறியிருக்கவில்லை. அந்த பளிங்கு படிக்கட்டிலேயே அவர் சரிந்து விழுந்தார். அவர் பின்னாலிருந்து சுடப்பட்டார். திபேந்திராவால் சுடப்பட்ட கடைசி நபர் அவர்தான். தன் மகன் திபேந்திரா தன்னை சுடமாட்டான் என ராணி நினைத்திருந்தால், ஆனால் அது தவறாகிவிட்டது. பின்னர் திபேந்திரா தோட்டத்தில் உள்ள சிறிய குளத்தின் மீதுள்ள பாலத்துக்கு சென்றனர். அங்கு வெறிபிடித்தது போன்று ஓரிரு முறை கத்தினார். அதன் பின் இறுதியாக கடைசியாக துப்பாக்கிச் சுடும் சத்தம் கேட்டது. அவர் கீழே விழுந்து கிடந்தார். தோட்டா ஒன்று அவருடைய தலையிலும் ஊடுருவி இருந்தது. அவருடைய இடது காதுக்கு பின்னால் 1 சென்டிமீட்டருக்கு தோட்டா நுழைந்த தடயம் இருந்தது. அவருடைய வலது காதுக்கு மேலே தோட்டா வெளியேறிய அடையாளம் இருந்தது. இருவரும் இரத்த வெள்ளத்தில் இருந்தனர். ஆனால் திபேந்திரா உயிருடன் இருந்தார். மற்றொரு புறம் பலமுறை சுட்டும் மன்னர் பிரேந்திரா உயிருடன் இருந்தார். அவருடைய உதவியாளர் ஜாக்வார் காரின் பின்னிருக்கையில் அவரை கிடத்தி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார். அவரின் இரு காதுகளிலிருந்தும் இரத்தம் வந்து கொண்டிருந்தது.
அவருடைய உடை இரத்தத்தால் தோய்ந்திருந்தது. அவருடைய இதய துடிப்பு கிட்டத்தட்ட நின்றுவிட்டது. ஆனால் அவருடைய கைகள் சற்று இழுத்து கொண்டிருந்தது. அவர் 7 முதல் 8 முறை சுடப்பட்டிருந்தார். ஜாக்வார் காருக்கு பின்னால் வந்து கொண்டிருந்த டொயோட்டா காரில் ராணி ஐஸ்வர்யாவின் உடல் இருந்தது. இரண்டு கார்களும் மருத்துவமனையை அடைந்தபோது மணி இரவு 9:15 ஆகியிருந்தது. காரிலிருந்து வெளியே எடுத்தபோதே ராணி இறந்துவிட்டதாக தெரிவிக்கப்பட்டது. அந்த சமயத்தில் பச்சை நிற டொயோட்டா லேண்ட் க்ரூசர் காரும் மருத்துவமனையை நோக்கி வந்து கொண்டிருந்தது. அதில் திபேந்திராவின் ஏடிசி கஜேந்திர போக்ரா மற்றும் ஜார்ஜு கார்கி இருவரும் இளவரசர் திபேந்திரா மற்றும் ராஜ்குமார் நிரஜ் இருவரையும் மருத்துவமனைக்கு அழைத்து வந்திருந்தனர். அவர்கள் 9:30 மணிக்கு மருத்துவமனையை அடைந்தனர். சில நிமிடங்களிலேயே ராஜ்குமார் நிரஜ் இறந்துவிட்டதாக தெரிவிக்கப்பட்டது. மருத்துவமனையில் காயங்களுக்கு சிகிச்சை அளிக்கும் மையம் நிரம்பும் அளவுக்கு தன் குடும்ப உறுப்பினர்கள் பலரை இளவரசர் திபேந்திரா சுட்டிருந்தார். ஸ்ட்ரெச்சரில் திபேந்திரா அழைத்து வரப்பட்டபோது ஒரு படுக்கை கூட காலியாக இல்லை. அவர் தரையில் படுக்கை ஒன்றில் கிடத்தப்பட்டார். திபேந்திராவின் தலையின் இருபுறத்திலிருந்தும் ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. மூச்சு விடும்போது அவர் பெரும் சத்தத்தை எழுப்பினார். அவருடைய இரத்த அழுத்தம் 100/60 என்ற அளவில் இருந்தது. சில நிமிடங்களிலேயே திபேந்திரா அறுவை சிகிச்சை அரங்கத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார். இந்த படுகொலைகள் நடந்து 14 மணி நேரம் கழித்து காலை 11 மணி அளவில் மன்னர் பிரேந்திரா அதற்கு முந்தைய இரவு இரவு 9:15 மணி அளவில் இறந்ததாக அறிவிக்கப்பட்டது. அவருடைய இடத்தில் அவருடைய மகன் திபேந்திரா மன்னராக அறிவிக்கப்பட்டார். அவர் தற்போது பணியாற்றும் நிலையில் இல்லாததால் இளவரசர் ஞானேந்திரா அவருக்கு பதிலாக ஆழ்வார் என அறிவிக்கப்பட்டது. மன்னர் பிரேந்திரா எப்படி இறந்தார் என்பது குறித்து நேபாள மக்களுக்கு கூறப்படவில்லை. ஜூன் 2, 2001 அன்று மதியம் அரசவை குடும்பத்தினரின் இறுதிச் சடங்குகள் மாலை 4 மணி அளவில் தொடங்கியது. காத்மாண்டுவின் மொத்த மக்களும் தெருக்களில் குழும்பியிருந்தனர். நாடு முழுவதிலும் இருந்து பல ஆயிரக்கணக்கானோர் மன்னருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக மொட்டையடித்திருந்தனர். அரசவை குடும்பத்தை சேர்ந்த தீபக் விக்ரம் அந்தி சாயும் மாலை பொழுதில் ஆர்யா காட்டில் அனைத்து உடல்களுக்கும் தீ மூட்டினார். இளவரசர் திபேந்திராவுக்கு நினைவு திரும்பவே இல்லை. ஜூன் 4 காலை 3:40 மணி அளவில் அவரும் உயிரிழந்தார். அவருடைய இறப்புக்கு பின்பு நேபாள மன்னர் பிரேந்திராவின் இளைய சகோதரர் ஞானேந்திரா 3 நாட்களிலேயே நேபாளத்தின் மன்னரானார். ஆனால் நேபாளம் இந்த அதிர்ச்சியிலிருந்து மீளவில்லை. 2008இல் நேபாளம் மன்னராட்சியை கைவிட்டு மதசார்பற்ற குடியரசாக மாறியது.